அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் போன கிளாஸில் தப்சீர்களில் நவீன கால தப்சீர்களை நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ தப்சீர்களோட வகைகளில் தப்சீர் பில் மசூர் அப்படிங்கிற ஒரு வகையை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்பரிக் ஷேப் சிஸ்டம் மூலமாக தான் இதை நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு தலைப்பையும் நான் இதே படங்களோட முதலாம் நம்பர்னா மெழுகுவர்த்தி, இரண்டாம் நம்பர்னா கொக்கு, இப்படித்தான் படித்து தந்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தலைப்பையும் நீங்கள் இதை வச்சு பாடமாக்கும் போது உங்களுக்கு சில டைம்ல குழம்ப வாய்ப்பு உண்டு. முதலாம் நம்பர் நினைக்கிறீங்க, மெழுகுதிரி ஞாபகம் வருது, மெழுகுதிரினா இந்த கதை, எந்த சம்பவம். அப்ப இதுக்கு ஒரு தீர்வு நீங்க கட்டாயம் செய்ய வேண்டியது, நான் ஒவ்வொரு தலைப்பை படித்து தரும் போதும் அதுல ஷார்ட் நோட்ஸை வச்சு எழுதுவீங்க. எழுதிட்டு ஒவ்வொரு நோட்ஸுக்கு கீழேயும் அந்த முழுகுதிரியோட சம்பந்தப்பட்ட கதை என்ன அதை நீங்க எழுதி வச்சுக்கொள்ளணும். இப்படி ஒரு புள்ள செஞ்சு நீங்க அனுப்பி இருந்துச்சு, அதை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி இருந்தேன் முன்மாதிரிக்காக. இப்படி நீங்க செஞ்சுட்டு அதை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணி அதை உங்களோட ஆள் மனசுல நல்லா பதிய வைக்கணும். இந்த தலைப்புக்கும் இந்த கதை தான் இப்படின்ட்டு பதிய வைக்கணும். பதிய வச்சுட்டு நீங்க அடுத்ததுக்கு போகணும். சரியா? இப்ப நாங்க அந்த வகையில தப்சீர் பில் மசூரை ஃபுல்லா பார்க்க போறோம். முதலாவது தப்சீர் அப்படின்னா என்ன? குர்ஆனுக்கு உள்ள விளக்கம். அந்த ஒரு குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் தஆலா ஒன்று சொல்லியிருப்பான், அதுல விளக்கம் என்ன அப்படிங்கிறது தான் தப்சீர். அந்த விளக்கம் எப்படி அமையலாம்? ஒன்று நபியாங்க சொல்லியிருப்பாங்க, அல்லது சஹாபாக்கள் சொல்லியிருப்பாங்க, தாபீன்கள் சொல்லியிருப்பாங்க, அதே போல தப தாபீன்கள் சொல்லியிருப்பாங்க, நவீன அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க. இப்படியெல்லாம் இந்த தப்சீர்கள் இருக்குது. இந்த தப்சீர்கள் எழுதப்பட்ட விதத்தை எடுத்து நீங்க உதாரணம் ஒரு தப்சீர் புத்தகத்தை எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா அதுல நிறைய வகைகள் இருக்குது. சில தப்சீரை திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் இன்னொரு குர்ஆன் வசனத்துல சொல்லியிருப்பாங்க. அதே குர்ஆன் வசனத்துக்கு ஒரு ஹதீஸ் மூலமாக, ஒரு சஹாபிட கூற்று மூலமாக, ஒரு தாபீன்ட கூற்று மூலமாக, தப தாபீன்களோட கூற்று மூலமாக விளக்கம் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு வகை தப்சீர். இன்னொரு வகை தப்சீர் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு குர்ஆன் வசனத்துக்கு சயின்ஸ்ல இருக்கிற கருத்துக்கள், அவர்ற கருத்துக்கள் இதெல்லாம் இருக்கும். இப்படி ஒரு வகையான தப்சீர்களும் இருக்குது. எனவே இந்த தப்சீர்கள் எல்லாத்தையும் நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கிறோம். பிரதானமாக இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒரு வகை தப்சீர் பில் மசூர் அல்ல தப்சீர் பில் ரிவாயா இதுக்கு பேர். அதாவது தப்சீர் பில் மசூர், இது முதலாவது மசூர். இரண்டாவது வகை என்ன அப்படின்னா தப்சீர் பிர் ரஐ. இப்படி இரண்டாக பிரிக்கிறோம். தப்சீர் பில் மசூர்னா அரபு தெரிஞ்சவங்க விளங்கும். அசர் அப்படின்னா எதுக்கு சொல்லுவாங்கன்னா, அசர் அப்படின்னா ஒரு கால் தடம். அசர் நாங்க சொல்லுவோம், இவர் போன அடையாளம் என்ன இருக்குன்னு சொல்லி அதுக்கு அசர்னு சொல்லுவோம். அதாவது நபி ஒரு குர்ஆன் வசனத்துக்கான விளக்கத்தை நாங்க இன்னொரு குர்ஆன் வசனத்திலிருந்து அதை விளங்கப்படுத்துறோம், இன்னொரு ஹதீஸ்ல இருந்து விளங்கப்படுத்துறோம், அல்லது சஹாபிர கூட்டுல இருந்து விளங்கப்படுத்துறோம், தாபீன்களோட கூட்டுல இருந்து விளங்கப்படுத்துறோம்டா அது தப்சீருல் மஅசூர். அது அசர் இதுல வந்ததுதான் மஅசூர், தப்சீர் மஅசூர்னு சொல்லுவோம்.
இது வந்து தப்சீர் மஅசூர்னா என்ன? ஒரு குர்ஆன் வசனம். உதாரணமா நீங்க தப்சீர் இப்னு கசீர் எடுத்து பாருங்க. அதை நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு குர்ஆன் வசனம் இருக்கும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுல விளக்கத்தை இன்னொரு குர்ஆன் வசனம் மூலமாக விளங்கப்படுத்துவாங்க முதலாவது. அதே குர்ஆன் வசனத்துக்கு ஒரு ஹதீஸ் மூலமா விளங்கப்படுத்துவாங்க, ஒரு சஹாபியோட கூற்று மூலமாக விளங்கப்படுத்துவாங்க. விளங்கப்படுத்திட்டு அடுத்த வசனத்துக்கு போவாங்க. இப்படி எழுதப்பட்ட தப்சீருக்கு நாங்க சொல்லுவோம் தப்சீர் பில் மஅசூர்னு சொல்லுவோம். இதுல எந்த சொந்த கருத்தெல்லாம் இருக்காது, எந்த சொந்த கருத்தெல்லாம் இருக்காது. இதுதான் தப்சீர் பில் மஅசூர். அப்ப வரையறை என்ன? வரைவிலக்கணம். இதுதான் வரைவிலக்கணம். அப்ப இதை நாங்க எப்படி பாடமாக்கிக் கொள்வோம் அப்படின்னா, ஒரு மெழுகுதிரி இருக்குது. மெழுகுதிரி எடுத்து என்ன செய்வோம்? இன்னொரு மெழுகுதிரியை பத்த வைக்க முடியும், இன்னொரு மெழுகுதிரியை பத்த வைக்க முடியும், இன்னொரு மெழுகுதிரியை பத்த வைக்க முடியும். இதே போலதான் குர்ஆன் வசனத்துக்கு ஒரு குர்ஆன் வசனம் மூலம், ஹதீஸ் மூலம், சஹாபாக்கள் கூற்று மூலம் விளக்கம் சொல்லப்பட்டா அதுதான் தப்சீர் பில் மஅசூர். இதை அப்படியே கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, சரியா? இதுல அடுத்தடுத்த போய் சரி பாருங்க, இஸ்னாத் அதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா அது பின்னால படிக்க போறோம். இல்ல தப்சீர் பில் அசர் அப்படின்னு இதுக்கு சொல்ற அசர், நான் சொன்னேனே அசர், அசர்ல இருந்து தான் மாசூர். சரி, அடுத்தது நாங்க பார்க்க போறது இது தப்சீர்ட முக்கிய பண்புகள். தப்சீர்ட முக்கிய பண்புகளை பத்தி நாங்க பார்க்க போறோம். இந்த தப்சீர் பில் மஅசூர்ற பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, முதலாவது பண்பு, இது ரிவாயத்தை அடிப்படையாக கொண்டது. ரிவாயத்துன்னு என்ன தெரியுமா? இது ரிவாயத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா இவர்கிட்ட இருந்து இது ரிவாயத் செய்யப்பட்டிருக்குது. அதான் நான் எழுத மாட்டேன், எந்த கருத்தை வச்சு எழுத மாட்டேன். நான் எப்படி எழுதுவேன் தெரியுமா? ரிவாயத்தை அடிப்படையாக வச்சு எழுதுவேன். எனக்கு இவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இப்படி எழுதினா இது ரிவாயத்தை அடிப்படையாக கொண்டது. சரியா? அதாவது மரபு ரீதியான விளக்கம். ஒரு குர்ஆன் வசனத்துக்கான விளக்கத்தை நான் எழுத மாட்டேன், ஒரு சயின்டிஸ்ட் சொன்னதை எழுத மாட்டேன். எதை எழுதுவேன் அப்படின்னா மரபு ரீதியாக வந்த ரிவாயத்துகள், சஹாபி சொன்னது, நபி அங்க சொன்னது, இப்படியான விஷயங்களை தான் நான் இதில் எழுதுவேன். இது முதலாவது பண்பு. இரண்டாவது பண்பு, இதுல இஸ்னாத் முறை பின்பற்றப்பட்டு. இஸ்னாத் முறைண்டா நான் ஒரு குர்ஆன் வசனத்துக்கான விளக்கத்தை எழுதிட்டு இந்த விளக்கத்தை எனக்கு அப்துல்லா சொன்னாரு, அப்துல்லாக்கு என்ன முகமது சொன்னாரு, முகமதுக்கு வந்து யார் சொன்னாரு, ஃபர்ஹான் சொன்னாரு, ஃபர்ஹானுக்கு அவர் சொன்னாரு, அவருக்கு இவர் சொன்னாரு, இப்படி சொல்றதுதான் இஸ்னாத். நாங்களும் சொல்லுவோமே, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு வந்து பாப்பா சொன்னாங்க. பாப்பாக்கு எப்படி தெரியும்? பாப்பாக்கு அவங்க பாப்பாவோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. இப்படி இதுதான் இஸ்னாதுன்னு சொல்லுவோம். அப்ப இப்படி ஒன்றை கொண்டு வந்தாங்கண்டா இஸ்னாதோட யாரு சொன்னாங்கன்ற ரசூல்லா வரைக்கும் அந்த இஸ்னாத் போகும், அதோட கொண்டு வந்தாங்க. மூன்றாவது இதுல ஒரு பண்பு தான், இதுல ஆசிரியர் கருத்து இருக்காது, அவரோட கருத்து இருக்காது. நாலாவது ஒரு பண்பு, இதுல இஸ்ராயலியத்தான சில கருத்துக்கள் காணப்பட்டுச்சு. இஸ்ராயலியத்தான கருத்து ஒன்றுமில்லை, இஸ்ராயலியத்தின் கருத்து ஒன்றும் இல்லை, அதை நான் பின்னால வெறும் உங்களுக்கு நல்லா விளங்கப்படுத்துறேன். இஸ்ராயலியத்தின் அந்த யூத கிறிஸ்தவர்களோட வேதங்கள்ல இருக்கிற கருத்துக்கள் இது கொஞ்சம் இதுல காணப்பட்டுச்சு. ஓகே, இப்ப இது நாளையும் எப்படி பாடமாக்க போறோம் அப்படின்னா, ஒரு கொக்கு இருக்குது. அந்த கொக்கு என்ன செய்யுது, தண்டை குஞ்சு இருக்குது தானே, தண்டை குஞ்சு அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்ப அதுக்காக வேண்டி அது பறந்துட்டு போகுது. கற்பனை பண்ணுங்க, அது பறந்துட்டு போகுது. அப்புறம் கடைக்கு போகுது. இது யதார்த்தத்துக்கு புறம்பா இருக்கும், அப்பதான் நீண்ட நாள் ஞாபகத்துல நிற்கும். கடையிலேயே வந்து எல்லாம் லோக்கல் இதுதான் வச்சுக்கிறாங்க. அப்போ குட்டிக்கு குஞ்சிக்கு ஒரிஜினல் நல்ல சாப்பாடு கொடுக்கணுன்ற வகையில ஒரு கடைக்கு போறாங்க. போய் தேடி பார்த்து நல்ல மீன் ஒன்று வாங்கிட்டு பறந்துட்டு வருது. வரும்போது எனக்கு தனக்கு இடையில பசிக்குது. எனவே அதுல கொஞ்சம் இதை சாப்பிட்டுட்டு அப்படியோ பறந்துட்டு வந்து குட்டிக்கு கொடுக்குது. இதை கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. இதுல இருந்து நீங்க என்ன பாயிண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா, முதலாவது என்ன அப்படின்னா, குட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு என்னமா சொல்லுது, இதை நான் இங்கே தான் வாங்கினேன் அப்படின்ட்டு சொல்லுது. இங்கதான் நான் வாங்கினேன் அப்படின்ட்டு அது சொல்லுது. இதுல இருந்து என்னதை நீங்க எடுத்துக்கொள்ளணும்டா, இந்த கொக்கு என்ன செய்யுது, சாப்பாடு தேடி பறந்துட்டு போகுது. பறந்துட்டு போய் அது எங்க இருந்து எடுக்குது, நம்பகமான ஒரு இடத்துல இருந்து அதை எடுக்குது. இதுல நீங்க எதை எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்வீங்க? இப்ப ரிவாயத், இஸ்னாத், அதே போல தப்சீர் ஆசிரியர் கருத்து அதுல இருக்காது, இஸ்ராயலியத் கொஞ்சம் இருந்துச்சு. இது எப்படி எடுப்பீங்கன்னா, இந்த கொக்கு வந்து சொல்லுது பாருங்க, நான் இங்கதான் வாங்கினேன்னு சொல்லுது. அதான் ரிவாயத்துன்னு சொல்லுவோம். ரிவாயத் இங்கதான் வாங்கினேன்னு சொல்றது ரிவாயத். அந்த ரிவாயத்தோட சேர்ந்து ஒண்ணு ஞாபகம் வரணும், இஸ்னாத். அந்த ரிவாயத் வந்து இஸ்னாதோட இருக்கும். அப்ப ரிவாயத் இஸ்னாத் ஒன்றா ஞாபகம் வரணும். ரிவாயத்னா ஒரு ஆள்கிட்ட இருந்து சொல்றது, இஸ்னாத்னா அது ஓர்டரா சொல்றது. அப்ப ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ரிவாயத் இஸ்னாத். இப்ப அது பொய் சொல்லல, சரியா? அது வந்து நான் தான் இதை பிடிச்சேன் அப்படி சொல்லலை. இதுல இருந்து நாங்க விலகிக் கொள்றோம், இதுல சொந்த ஆசிரியர் கருத்து காணப்படாதுங்கிற பாயிண்ட்ஸ் அதுல இருந்து எடுப்போம். வரும்போது கொஞ்சம் இது சாப்பிட்டுச்சு, இது சாப்பிட்டு இதுல இருந்து என்ன எடுத்துக்கொள்வோம் தெரியுமா? ஒரு தஃப்சீருங்கிறது இஸ்ராயலியத்தின் கருத்துக்கள் காணப்பட்டா அதுல ஒரு சின்ன குறை மாதிரித்தான். இஸ்ராயல் கருத்து காணப்பட்ட பிரச்சனை இல்லை, ஆனா அந்த கருத்துக்கள் இஸ்ராயலியன்னு சொன்னா அது இஸ்ராயலியன்னு விளங்கணும், இஸ்ராயலியத்துன்னு சொல்லி விளங்கணும். ஆனா சில அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க, தபரி அப்படி போன்ற தப்சீர்கள் எல்லாம் இந்த இஸ்ராயல் இந்த கருத்து இவற்றிருந்து எடுத்துங்கிற இஸ்னாத் சிலதுல குறிப்பிடப்படலை. அதனால குழப்பம் வந்துட்டு இது இஸ்ராயலித்தன கருத்தா ரசூலா சொன்னதால குழப்பம் வந்துச்சு. அப்ப அந்த மீனை சாப்பிட்டாங்க, அந்த சாப்பிட்ட மாதிரி தான் அந்த இஸ்ராயலியத்துங்கிற கருத்துக்கள் அப்படி ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. அப்ப நான் பாருங்க, நான் சொல்றேன், இரண்டாம் நம்பர் கொக்கு, கொக்கு வந்து குட்டிக்கு சாப்பாடு கொடுக்குது. சாப்பாடு கொடுத்துட்டு எங்க வாங்கினு சொல்லுது. அப்ப ரிவாயத் இஸ்னாத், எங்க வாங்கினு சொல்லுது. அதே போல என்ன செய்யுது, இடையில கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. அப்ப இஸ்ராயலியத், இஸ்ராயலியத். அதே போல என்ன செய்யுது, சாப்பிட்டுச்சு, அந்த குட்டிக்கு சாப்பிட கொடுக்குது. அப்ப இதுல பொய் சொல்லலை, நான் தான் பிடிச்சேன்னு சொல்லலை. அப்ப ஆசிரியர் கருத்து இருக்காதுங்கிற விஷயத்தை நான் அந்த ரெண்டாம் நம்பரை வச்சு ஞாபகம் வச்சு கொள்ளுவேன். கொஞ்சம் கற்பனை பண்ண இது கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. அடுத்தது தாபீன்களின் விளக்கங்கள், தாபீன்கள விளக்கங்கள். அதாவது தஃப்சீர் பிர் ரஐன்னு என்னன்னு பார்த்தோம். நபி அவங்களோட கருத்து இருக்கும், அதாவது குர்ஆனுக்கு குர்ஆன் மூலமா, ஹதீஸ் மூலமா, சஹாபிர கூற்று மூலமா விளக்கம் கொடுப்பாங்க. தாபீன்கள கூற்று மூலமா விளக்கம் கொடுப்பாங்கன்னு பார்த்திருந்தோம். ஆனா இங்க இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாபீன்கள் மூலமாகவும் விளக்கம் கொடுக்கலுமா, தாபீன்கள விளக்கத்தையும் நாங்க தஃப்சீர் பிர் ரஐக்குள்ள சேர்க்கலுமான்னு ஒரு கருத்து வேறுபடுகிறது. சிலவங்க சொல்றாங்க இல்ல தாபீன்கள கருத்தை சேர்க்க கூடாது, இன்னும் சிலவங்க சொல்றாங்க இல்ல தாபீன்கள கருத்தையும் சேர்க்கலும். இப்படி ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. இதுதான் இந்த பாயிண்ட்ஸ். இந்த பாயிண்ட்ஸ்ல இதை தான் எழுதுவீங்க. அப்ப எக்ஸாம்ல கேட்டு வந்தா டெஸ்ட்டுக்கு அதுல வரைவிலக்கணம் எழுதுவீங்க, அதுக்கு பிறகு பண்புகள் எழுதுவீங்க, அடுத்து இந்த தாபீன்களோட கருத்து வேறுபாடு எழுதுவீங்க. அப்ப எப்படி எழுதுவீங்க? இப்படி கருத்து வேறுபாடு இருக்குதுங்கிற விஷயத்தை எழுதுவீங்க. இது எப்படி பாடமாக்குறது? மூணாம் நம்பர் பாதி இதயம் பாருங்க, இதயத்தை போல இருக்குது, மூணாம் நம்பரை போல இருக்குது. இந்த இதயம் மூணாம் நம்பர் என்ன செய்யுதுன்னா உங்களுக்கு தெரியும், இதயத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நேசிக்கும். இதயத்தோட பண்பு என்ன? அன்பு, லவ். அதுக்கு தான் இதயத்தை பயன்படுத்துவோம். அன்பு யாருக்கு தெரிக்கணும்? தன்னை வாப்பா அப்பா அம்மாவை, வாப்பா அம்மாவை நேசிக்கிறது ஓகே, சகோதரர்கள் நேசிக்கிறது ஓகே. ஆனா அவங்கள தாண்டி இன்னொரு அந்நிய பெண்ணையோ இன்னொரு அந்நிய ஆணையோ நேசிக்கலாமா? இது கருத்து வேறுபாடு. சிலவங்க லவ் பண்ற லவ் கூடாது, பண்ணக்கூடாதுங்கிறாங்க, இன்னொருவங்க பண்ணலாம்ங்கிறாங்க. அப்படி இருக்குதானே? அதே போல இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, தாபீன்களை இந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதா என்ற ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, சேர்க்கக்கூடாதுங்கிற கருத்து வேறுபாடும் இருக்குது. அப்ப இது ரெண்டையும் அப்படியே கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப மூணாம் நம்பர் நினைச்ச இதே ஞாபகம் வரும், இதே ஞாபகம் வந்து அந்த முரண்பாடு, அந்த முரண்பாடு மாதிரி தான் தாபீன்களை சேர்க்கிறல முரண்பாடு இருக்குதுங்கிற பாயிண்ட்ஸ் எனக்கு ஞாபகம் வரும். அடுத்ததாக நாங்க பார்க்க போறது, இந்த தப்சீர் பில் மஃதூர் இருக்குதானே, அதுல இருக்கிற பிரபலமான சில தப்சீர்கள் இதான் முக்கியம், நிறைய எம்சிக்யூவாக இதை நான் பார்க்க போறோம். முதலாவது ஜாமியுல் பயான் ஃபி தப்சீரில் குர்ஆன்ங்கிற ஒரு புத்தகம். இது எழுதினது இமாம் தபரி ரஹ்மஹுல்லா, அவர் தான் இதை எழுதியிருக்கிறாரு. இன்னொரு புத்தகம் பஹ்ருல் உலூம்ங்கிற ஒரு புத்தகம், இதை இமாம் சமர்கந்தி எழுதியிருக்கிறாரு. இதை பாடமாக்குது நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஆள் ஒரு பயானுக்கு போறாரு. பயானுக்கு போய் கதிரையில இருக்கும்போது தவறு கதிரையில விழுந்து கதிரையை உடைச்சிட்டாரு. கதிரை உடைஞ்சிட்டேன்னு சொல்லி இதை செஞ்சு கொடுப்போம் அதை இதெல்லாம் புறக்கிட்டு கடைக்கு போறாரு. கடைக்கு போனா சரியான சம்மர் அடிக்குது, இந்த காலம் சம்மர் காலமா இருக்குது. சரின்னு சொல்லி கடைக்கு போனா இவர் போன கடை கீழே விழுந்து கிடக்குது, கீழே விழுந்து கிடக்குது. இதை கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. கற்பனை பண்ணிட்டீங்களா? இந்த கற்பனை வந்துச்சுன்னா அந்த ரெண்டு புத்தகமும் யார் எழுதினது ஞாபகம் வந்துடும். எப்படி பயானுக்கு போறான்னு சொன்னாங்க. புத்தகத்துல பேர் ஜாமியுல் பயான் ஃபி தப்சீரில் குர்ஆன். ஜாமியுல் பயான் ஃபி தப்சீரில் குர்ஆன். அந்த ஃபி தப்சீர் குர்ஆன் அரபுல தப்சீர் குர்ஆன், குர்ஆன்ட விளக்கம், தப்சீர் குர்ஆன். இது எல்லா தப்சீருக்கும் வரும் தப்சீர் குர்ஆன். அந்த புத்தகத்தோட மெயின் பேர் ஜாமியுல் பயான். பயானுக்கு போறார். அப்ப என்ன புத்தகம்? ஜாமியுல் பயான். போகும்போது தவறி விழுந்துட்டாரு கதிரையில. அப்ப தபரி எழுதினது யாரு? தபரி. அப்ப அந்த புத்தகம் ஞாபகம் வந்துட்டு. இப்ப அவங்க எங்க போறாங்க? அவர் என்ன செய்யறாரு? ஒரு கடைக்கு போறாரு எனக்கு அது சம்மர் காலம். அப்ப அடுத்த புத்தகம் சமர்கந்த், சமர்கந்த்ர புத்தகம் ரஹ்மவுல்லா. அவரோட புத்தகம் என்ன? உளுந்து கிடக்குது. அப்ப உலூம், பஹ்ருல் உலூம், பஹ்ருல் உலூம் இதுதான் புத்தகம். இப்ப நான் சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு 4ஆம் நம்பர் எடுத்தா கதிர ஞாபகம் வரும். கதிர ஞாபகம் வந்தா யாரு புத்தகம்? ஜாமில் பயான், தபரி, அங்கால சமர்கந்த், அங்கால பஹ்ருல் உலூம். பாருங்க ஞாபகம் வந்துச்சு. அடுத்ததாக அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அடுத்த புத்தகம் தஃசீருல் குர்ஆனில் அதீம், குர்ஆனுல் அதீம், இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாட குர்ஆனுல் அதீம்ங்கிற புத்தகம். அடுத்தது துர்ருல் மன்சூர்ங்கிற புத்தகம், இது ஜலாலுத்தீன் சுயூத்தி. இது ரெண்டு எப்படி பாடமாக்க போறோம் அப்படின்னா, இந்த குர்ஆனுல் அதீம் ஒரு நபர் கற்பனை பண்ணுங்க. ஒரு நபர் இருந்துட்டு இப்னு கசீர், அவர் பேர் கசீர், அவரு ஒரு குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார். குர்ஆனுல் அதீம, குர்ஆனை என்ன சொல்லுவோம்? குர்ஆனுல் அதீம்னு சொல்லுவோம். குர்ஆனுல் அதீம ஓதி கொண்டிருக்கிறாரு. இவர் ஓதையும் என்ன செய்யறாருண்டா, ஒரு மனுஷர் இவருக்கு இந்த நல்லா ஓதுறாரே அந்த பரிதாபத்துல அவர் வேர்க்குது. எனவே இந்த ஃபேன் எடுத்து அந்த முடியை காய வைப்பாங்க. அதை வச்சு அவர் அடிச்சு கொண்டிருக்கிறாரு. அவருக்கு ஒரு சுகம் கொடுத்து கொண்டு அவருக்கு கொஞ்சம் காத்தடிச்சு கொண்டிருக்கிறாரு. இதை பார்த்து கோபப்பட்டு ஒரு ஆள் சுத்தியலோட என்ன செய்யறாரு தெரியுமா? சுத்தியலோட மன்சூருங்கிறவர் அடிக்க வாராரு. மன்சூருங்கிறவர் சுத்தியல் எடுத்துட்டு அடிக்க வாராரு. இப்படி கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. அப்ப 5ஆம் நம்பர் நினைச்சா அந்த காட்சி ஞாபகம் வரணும். அப்ப என்ன? கதீர் தப்சீர் குர்ஆனில் அதீம், அது அடிக்க வர்றது சுத்தியல். அப்ப சுயூத்தி, சுயூத்தி ரஹ்மஹுல்லா யார் அடிக்க வந்த? மன்சூர். அப்ப இதை நீங்க அப்படியோ ஞாபகம் வந்து, இதெல்லாம் பேருதல் தானே, இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா இது கொஞ்சம் கற்பனை பண்ணி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து அல் ஜவாஹிருல் ஹிசான் அஸ் சலஃபி அவர புத்தகம். அடுத்தது அல் முஹர்ரருல் வஜீஸ் இப்னு அத்தியாங்கிறவர புத்தகம். இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ள போறோம் தெரியுமா? நான் சொல்ற கதையை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஜவாஹிர் சலஃபி, ஜவாஹிர் சலஃபி இந்த ஒரு மனிதர் சொல்லுவாங்களே, சலஃபி மசாலா ஓதினா இஸ்மாயில் சலஃபி அப்படி சொல்லுவாங்க. அவன் ஜவாஹிர் சலஃபி, ஜவாஹிர் நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு ஜவாஹிர் கற்பனை பண்ணுங்க. ஜவாஹிர் சலஃபி என்ன செய்றாரு? முஹர்ரம் மாதத்துல ஹதியா கேட்கறதுக்கு போறாரு. எப்படி போறாரு? விசில் அடிச்சு விசில் அடிச்சு போறாரு ரோட்ல. இப்படி கற்பனை பண்ணி கொள்ளுங்க. இந்த ஜவாஹிர், அதாவது ஜவாஹிர் சலஃபி என்ன செய்யறாரு? முஹர்ரம் காலத்துல ஹதியா எடுக்கிறதுக்கு, மக்கள்கிட்ட இருந்து ஹதியா எடுக்கிறதுக்கு விசில் அடிச்சு விசில் அடிச்சு போறாரு. இதுல இருந்து 4 புத்தகம் வந்துட்டு என்ன? ஜவாஹிர்ங்கிற ஒரு புத்தகம், ஜவாஹிர் ஹிசான்ங்கிற புத்தகத்தை சலஃபிங்கிறவர் எழுதினாரு. அடுத்தது அல் முஹர்ரம் சொன்ன என்னத்துக்குன்னா முஹர்ரருல் வஜீஸ்ங்கிற புத்தகம். முஹர்ரருல் வஜீஸ்ங்கிற புத்தகத்தை இப்னு அதியா எழுதினாரு. ஹதியா, அதியா, அதியா எழுதினாரு. அப்ப எனக்கு 6ஆம் நம்பரை நான் நினைச்சேன் என்ன ஞாபகம் வரும்? இந்த சம்பவம் ஞாபகம் பாருங்க, நான் பார்க்காம எடுக்கிறேன். வெஸ்ட்டுக்கு ஜவாஹிர்ங்கிற புத்தகத்தை சலஃபி எழுதினாரு. முஹர்ரருல் அங்கிற ஆரம்பிக்கிற புத்தகம் முஹர்ரருல் வஜீஸ்ங்கிற புத்தகத்தை அதியா எழுதினாரு. ஹதியா, அதியா. சரியா? இப்ப அடுத்தது நாங்க பார்க்க போறது அடுத்தது பார்க்க போறது இந்த தப்சீர் பில் மஃதூர் வகையில் ஒரு மிக முக்கியமான புத்தகம் என்ன பார்த்தோம்? தவறி விழுந்தது. எங்க போய் தவறி விழுந்தார்? பயான்ல. அப்ப ஜாமி பயான்ங்கிற புத்தகத்தை எழுதின யாரு? இமாம் தபரி. அப்ப அந்த தபரிட அந்த புத்தகத்தை கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். ஏன்? இது கொஞ்சம் முக்கியமான புத்தகம். ஏன்னா இந்த கலையில துறையில் எழுதப்பட்ட முதலாவது புத்தகம்னு சொல்லுவாங்க. ஏண்டா இது எழுதின ஆசிரியர் வரலாற்றின் தந்தைன்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிரபல்யமான ஒரு ஆளுங்கிறதால, அவர் தப்சீர் கொஞ்சம் ஃபேமஸ்ங்கிறதால, அதை போல நிகராக இதுவரைக்கும் தப்சீர் இல்லைங்கிறதால அதை நாங்கள் தனியாக பார்க்க போறோம். அந்த வகையில நம் தபரி ரஹ்மத்துல்லாஹ் பொறுத்தவரைக்கும் இவர் வரலாற்றின் தந்தைன்னு சொல்லி அறியப்படுறாரு. இவர புத்தகம் தான் நான் ஏற்கனவே பார்த்துட்டோம், ஜாமியுல் பயான் ஃபி தப்சீர் குர்ஆன். இவர புத்தகத்தை பத்தி இப்னு ஹில்லிகான் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லும் போது இவர் சுயமாக இஜ்திஹாத் செஞ்சு எழுதக்கூடிய ஒரு அறிஞர், இவர் முஜ்தஹித், சுயமாக இஜ்திஹாத் செய்வாரு அப்படின்னு இவரை புகழ்றாரு. இப்ப இந்த ஒரு பாயிண்ட்ஸ் எப்படி ஞாபகப்படுத்திக் கொள்வோம்டா, இதுல இமாம் தபரி உங்களுக்கு தெரியும், தப்சீர் தந்தைங்கிற ஒரு விஷயம், அடுத்து வரலாற்றின் தந்தைங்கிறத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இவர் இந்த புத்தகம்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க என்னண்டா, ஒரு மனிதர் இருக்கிறாரு, இந்த அறிவு இருக்குதானே, இது உங்களுக்கு தெரியும், இது எரிஞ்சா திரும்ப என் கைக்கு வரும். யுத்தங்கள்லாம் அந்த காலத்துல பயன்படுத்துவாங்க. இது அவரே செய்யறாரு, அந்த மனிதர் அவரே செஞ்சு அவர் தான் அந்த உலகத்துக்கு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாரு. எனவே அதை கண்டுபிடிச்சவர் இந்த அறிவியின் தந்தை அப்படின்னு அவர் அழைக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கற்பனையில் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது தபரி, அவர் தான் தப்சீர் கலையில தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து சுயமாக இஜ்திஹாத் செய்வார், அது சுயமாக அறிவியை செஞ்ச மாதிரி சுயமாக இஜ்திஹாத் செய்வாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ தபரிங்கிற ஒரு மனிதர் அறிவி செஞ்சாரு, தபரிங்கிற ஒரு மனிதர் அறிவி செஞ்சாரு, அந்த அறிவி செஞ்சாரு, அதனால அவரு அந்த அறிவி செஞ்ச தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. இந்த ஒரு சின்ன கற்பனை கதை மூலமா, அப்ப நான் 7ஆம் நம்பர் நினைச்சேன், அந்த கற்பனை கதை ஞாபகம் வரும், அதை வச்சு நான் சொல்லுவேன். தபரி இவர் வந்து புத்தகம் எனக்கு ஏற்கனவே தெரியும், இவர் வந்து தப்சீர தந்தைன்னு அழைக்கப்படுறாரு, இவர் சுயமாக இஜ்திஹாத் செய்யக்கூடியவராக இருந்தாரு, இதை இப்னு ஹில்லிகான் சொல்றாருங்கிறத நான் இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே எடுப்பேன் நான் இந்த 7ஆம் நம்பர்ல இருந்து. அடுத்ததா நாங்க பார்க்க போறது இந்த தப்சீர் தபரிட்ட சிறப்பு என்ன. முதலாவது சிறப்பு என்னண்டா, மரபு சார்ந்த முறை. அதாவது இவர் தப்சீருக்கு விளக்கம் எழுதும் போது குர்ஆன் வசனத்துக்கு குர்ஆன்ல இருந்து விளக்கம் எழுதுவாரு, அடுத்து ஹதீஸ்ல இருந்து விளக்கம் எழுதுவாரு, சஹாபாக்கள் கூற்றிலிருந்து விளக்கம் எழுதுவார். இதுதான் தப்சீர் பில் மஅசூர் ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த வகைக்குள்ளதான் இவர் தப்சீர் வாரத்தால அந்த பண்பு இதுக்குள்ள விருந்தானே, அந்த வகையில தான் என்ன செய்யறோம், இந்த தப்சீர் தபரிங்கிற அவர் சிறப்புல முதலாவது சிறப்பு இதாக இருக்குது. இரண்டாவது சிறப்பு இஸ்னாதை கொண்டு வருவாரு. அதாவது இஸ்னாத்தை கொண்டு வருவார். ஒரு விஷயத்தை கூறிட்டு சும்மா விட மாட்டாரு. இதனை இவர் சொன்னாரு, இதை இவர் சொன்னாரு, இதை இவர் சொன்னாரு, அவருக்கு சஹாபா சொன்னாரு, அவருக்கு ரசூலா சொன்னாங்க. அந்த இஸ்னாத்தை கொண்டு வருவாரு. இது இரண்டாவது சிறப்பு. அப்ப எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்வோம்? இந்த தப்சீர் தபரிட்ட ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில ஒரு பக்கத்தால பார்த்தாருன்னா, ஒரு புத்தகத்தை எடுத்து பார்த்தாருன்னா குர்ஆன் ஹதீஸ் விளங்கும். இன்னொரு பக்கத்தால பார்த்தாருன்னா இஸ்னாத் விளங்கும். இந்த ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பக்கத்தால பார்த்தா குர்ஆன் ஹதீஸ் விளங்கும். அப்ப இதுல இருந்து என்ன எடுப்போம்? இவர சிறப்பு ஒன்று குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து இதான் அவர் எழுதினார் தப்சீருக்கு விளக்கம். இரண்டாவது கண்ணால வந்து இஸ்னாத் விளங்கும். இஸ்னாத் என்ன? அந்த அறிவிப்பாளர் வரிசை. அப்ப அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது இவர தப்சீர்ல இன்னும் ஒரு ரெண்டு சிறப்பு இருக்குது. பல்துறை ஆய்வு. இவர் வெறுமனே தப்சீருக்கு விளக்கத்தை மட்டும் எழுதல. அந்த தப்சீர்ல இருக்கிற அந்த அரபு இலக்கணம் எப்படிப்பட்டது, அதுல இருக்கிற இலக்கிய நயம் எப்படிப்பட்டது போன்ற விஷயங்களை எழுதினார். இலக்கிய நயம் என்ன? நாங்க அரபி லிட்ரேச்சர்ல ஓலவல்ல படிச்சோம். எப்படி என்ன இன்னா ஆத்தினாக்கள் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக்க வன்ஹர் இன்ன ஷானேக ஹுல் அப்தர், எல்லாமே ரா ராவுல முடியுது. அப்ப இது ஒரு இலக்கிய நயம். இப்படி முடிஞ்சா ஓத நல்லா இருக்கு, நயமா இருக்கும். அப்ப இப்படி என்னென்ன குர்ஆன்ல இலக்கிய நயம் இருக்குன்னு இவர் எழுதினாரு. அதுல அரபு மொழியில இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அதெல்லாம் அவர் எழுதினாரு. இந்த சரியா? அப்ப அந்த ஒரு இதுவும் இவர சிறப்பாக இருக்குது. அடுத்தது இவர் குர்ஆன் வசனத்தில் இருக்கிற இந்த ஃபிக்ஹ் விளக்கத்தையும் எழுதினாரு. உதாரணமா குர்ஆன்ல கையை வெட்டுங்க, களவெடுத்த கையை வெட்டுங்கன்னு வந்தா அது என்ன, அது ஃபிக்ஹ் சட்டம் என்ன, அதை நாங்க எப்படி செய்யணும், இந்த விளக்கத்தையும் அவர் தந்த என்ன தஃப்சீர்ல எழுதியிருக்கிறாரு. அப்ப இதை எப்படி பாடமாக்குவோம்? உங்களுக்கு தெரியும், மியூசிக் இஸ்லாத்துல ஹராம், கேட்டுறாதீங்க. ஆனா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மியூசிக்ல என்ன சொல்லுவாங்க? நயம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. கிட்டார் வாசிக்கும் நயம் இருக்கணும். அப்ப இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். என்ன, இமாம் தபரி அவங்களோட தஃப்சீர்ல அரபி இலக்கிய நயத்தையும் பாவிச்சாங்க, அரபி இலக்கணத்தையும் அவங்க அதுல சொன்னாங்க. அந்த விஷயத்தை நீங்க எடுக்கணும். அடுத்து மியூசிக் வாசிக்கிறது சில விதிமுறைகள் இருக்குது, சில சட்டங்கள் இருக்குது, இப்படித்தான் வாசிக்கணும். அதே மாதிரிதான் இவர தஃப்சீர்ல எப்படி இருந்துச்சு, ஃபிக்கு சட்டக்கலையையும் எழுதியிருந்தாரு. இப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப கிட்டார்ல ரெண்டு பண்பு, ஒன்று நயம் இருக்கணும், அடுத்தது விதிமுறை இருக்குது. அதே மாதிரி இவர தஃப்சீர்லையும் இலக்கிய நயங்களையும் பேசியிருந்தாரு, சட்டங்கள் ஃபிக்குகையும் பேசியிருந்தாரு. அது ரெண்டையும் அப்படியோ கற்பனை பண்ணி இணைச்சி ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. அடுத்தது வந்து ஆனாலும் தஃப்சீர் பில்-மஃதூர் எவ்வளவுதான் முக்கியமானதாக இருந்தாலும் சில குறைகள் அதுல காணப்படுது. அதனால கொஞ்சம் வலுவிழந்து போணுச்சு. அது என்ன குறைகள் அப்படின்னு பார்ப்போம். முதலாவது குறை என்னன்னா பலவீனமான ஹதீஸ்கள். இவங்க குர்ஆன் வசனத்துக்கு ஹதீஸை கொண்டு வருவாங்க தானே, அந்த ஹதீஸ் சில டைம்ல பலவீனமா இருக்கும். சும்மா உதாரணமா இந்த சொர்க்கத்துண்டா சொர்க்கத்துக்கு போவாங்கன்ற ஹதீஸ் இருக்குது, அது பலவீனம். ஆனா அந்த காலத்துல பலவீனம் தெரியாட்டி அதை கொண்டு வந்துருவாங்க. அப்ப அந்த தஃப்சீர் பிழை ஆயிரும். இப்ப இப்படி ஒரு பிழை இருந்துச்சு.
அடுத்தது வந்து இஸ்ராயலியத்தான கருத்துக்கள் காணப்பட்டுச்சு. இஸ்ராயலியத்தான கருத்துண்டா யூத கிறிஸ்தவர்கள் வேதங்கள் இருக்கிற கருத்துக்களை சொல்லுவாங்க. உதாரணம் அந்த டைம்ல சொல்லுவாங்க, இந்த சுலைமான் நபி தான் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சான். ஏன்னா அவர் தான் ஒரு மட்டை எடுத்துட்டு விளையாட தெரிஞ்சானே எங்க அப்பா அவங்களாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்க இருந்திருக்கும்? இந்த யூத கிறிஸ்தவர்கள் புத்தகங்களே இருந்திருக்கும். அப்ப அதுதான் இஸ்ராயலியத்தான கருத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்வோம்? இது ரெண்டையும் எப்படி நான் ஃபுல்லாவே ஞாபகம் வச்சுக்கிறது சொல்றேன். இது ரெண்டும் பார்த்துட்டோம். இன்னும் ரெண்டு இது என்னண்டா அரசியல் குழப்பம். இவங்களோட காலத்துல நிறைய அரசியல் குழப்பங்கள் நடந்துச்சு. உமையாக்கள், அப்பாசியர்கள் பிரிவு, சண்டை. அப்ப இந்த தாக்கமும் தப்சீர்ல இருந்துச்சு. தப்சீர் எழுதும் போதும் அவங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தப்சீர் எழுத ஆரம்பிச்சாங்க. உமையாக்கு சப்போர்ட் பண்ணா உமையாக்கு ஏற்ற மாதிரி அந்த தப்சீர் எழுதுவாங்க. அப்படி சில ஒரு இது வந்து காணப்பட்டுச்சு. அடுத்தது வந்து இஸ்னாத் முறை சீர்கேடு. இஸ்னாத்னு என்ன? இது யார் சொன்னார், யார் சொன்னார், யார் சொன்னார் எழுதுறதுக்கு தானே. அதுல சில பிழைகளை விட்டாங்க. அந்த இஸ்னாத் எனக்கு இவர் சொன்னாரு, இவருக்கு இவர் சொன்னாருங்கக்குள்ள பிழையா சொல்லிட்டாங்க சில டைம்ல. இப்படி நோம்பல விலை கொடுங்க, இதுக்கு பின்னால் நிறைய விளக்கம் இருக்குது. இந்த இடத்துல இவ்வளவு தெரிஞ்சவங்களுக்கு போதும். இந்த இஸ்னாத் வந்து துண்டிக்கப்பட்டிருந்துச்சு. சில டைம்ல இடையில ஒரு ஆளை காண மாட்டுச்சு, இடையில ஒரு ஆள் இருக்க மாட்டாரு. எனக்கு இவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, இவருக்கு இவர் சொன்னாரு, இடையில ஒரு ஆளை விட்டுருப்பாரு. அப்ப இது இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்ப நாலு பிரச்சனை. ஒன்று என்ன, பலவீனமான ஹதீஸை கொண்டு வந்திருந்தாங்க, இஸ்ராயலியத்தன கருத்துக்கள் காணப்பட்டுச்சு. அதே போல அரசியல் குழப்பம், இஸ்னாதுல ஏற்பட்ட முறிவு, துண்டிப்பு. இதனால எப்படி பணமாக்குவோம் அப்படின்னா, நான் சொல்ற கதையை கற்பனை பண்ணுங்க. ஒரு ஆள் கிரிக்கெட் விளையாடிக்காரு. அப்ப இன்னொரு நபர் வந்து சொல்றாரு, கிரிக்கெட் விளையாடக்கூடாது, நபி அவங்க சொல்லிக்கிறாங்க கிரிக்கெட் விளையாடுறது கூடாதுன்னு. இன்னொரு பலவீனமான ஹதீஸை சொல்றாரு. சொன்ன உடனே இவர் கேட்கிற கிரிக்கெட் விளையாடுனவர், இது உனக்கு எப்படி தெரியும் சொன்ன உடனே இவர் சொல்றாரு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சு, அவர் தான் வந்து பெட்டையும் போல வந்து ஆரம்பத்துல விளையாடினார். ஆனா இப்ப இவங்க சொல்றாங்க கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சு நாங்கன்னு சரி வெள்ளக்காராக, எனவே நீ விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிரிக்கெட் விளையாடா ஏசுறான், உனக்கு என்ன லூசா அப்படின்னு ஏசும் போது ஒரு குழப்பம் நடக்குது கிரவுண்ட்ல. அவ முழுகுதிரி எடுத்து, ரெண்டு முழுகுதிரி எடுத்து அந்த கிரவுண்டை பத்த வச்சு விடுறாங்க. எனவே இவங்க எல்லாம் லைன்ல ஓடுறாங்க. இப்படி கற்பனை பண்ணுங்க. இப்ப எனக்கு தப்சீர் மசூர் வலுவிழந்துக்கான எல்லாமே ஞாபகம் வந்துட்டு பாருங்க. நான் சொல்றேன். இப்ப நான் ஸ்கிரீனை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்ப நான் பார்க்காம சொல்றேன் பாருங்க. 10வது 11வது, 10வது 11வது என்ன அந்த கிரிக்கெட் சம்பவம். முதலாவது எனக்கு கற்பனையில வரும் அவர் சொன்னது பலவீனமான ஹதீஸ் சொன்னார். முதலாவது குறை பலவீனமான ஹதீஸ் முதலாவது. இரண்டாவது அதுக்கு அவரு கேட்டார் என்ன ஆதாரம், அது இவர் சொன்னாரு சுலைமான் நபி விஷயத்தை. அப்ப இது வந்து இஸ்ராயலியத். இப்ப ரெண்டாவது ஞாபகம் வந்துச்சு. மூணாவது அரசியல் குழப்பம் நடந்து அதை பத்த வச்சிருவாங்க கிரவுண்டை. அப்ப மூணாவது அரசியல் குழப்பம், உமையா அப்பாசியர் குழப்பம், இதனால லைன்ல ஓடுறாங்க. அப்ப இஸ்னாத் வந்து துண்டிக்கப்படுகிறது. பாத்தீங்க பாருங்க, சொல்லிட்டேன். இப்ப இது மட்டும் இல்ல, இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், இப்ப ஐந்தாவது பாயிண்ட்ஸ் என்ன, ஐந்தாவது பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா டக்குன்னு நாங்க சொல்லுவோம். ஐந்தாவது பாயிண்ட்ஸ் என்ன? சரி, தப்சீர் பில் மஃதூர்ங்கிற விஷயத்துல ஒரு ஆள் அந்த காத்து அடிச்சு கொண்டிருக்கிறாரு. யாருக்கு? இமாம் இப்னு கசீர். அவரோட புத்தகம் என்ன? என்ன புத்தகம் வாசிச்சுட்டு இருந்தாரு? குர்ஆனுல் அதீம். ஞாபகம் வந்துச்சு. அடுத்தது ஒரு ஆள் அடிக்க வந்தார், சுத்தியலால அடிக்க வந்தார். யாரு? சுத்தியலால ஒரு ஆள் அடிக்க வந்தார். அப்ப இமாம் சுயூத்தி. சுயூத்திர புத்தகம் என்ன? அந்த விஷயம் ஞாபகம் வரும் எங்களுக்கு. மூணாம் நம்பர் இதயம். தப்சீர் பில் மஅசூர்ல தாபீன்களை கருத்தை சேர்க்க இயலுமா இயலாதா, இந்த சண்டை. ஒரு எட்டாவது கண்ணாடி. கண்ணாடி அவன் இமாம் தபரியை பத்தி நாங்கள் அதில் பார்த்தோம். அதுல ஒரு கண்ணாடியில ஒரு சிறப்புகளை பார்க்கும்போது ஒரு கண்ணாடியால் என்னதை பார்ப்பாரு? அந்த குர்ஆன் ஹதீஸ். அது அப்ப அவர் தப்சீர் விளக்கம் குர்ஆனு குர்ஆன் மூலம், ஹதீஸ் மூலம், சஹாபியாக்கள் கூற்று மூலம் இருந்துச்சு. அடுத்த கண்ணாடி இஸ்னாதை பார்ப்பாரு. அப்ப அடுத்த ஒரு விசேடமான பண்பு இஸ்னாத் முறையில் அவர் எழுதியிருந்தாரு. சரியா? அப்ப இப்படி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இதோட நாங்க எங்களோட தப்சீர் பில் மஅசூரை முடிச்சிட்டோம். எனவே நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, நல்லா கற்பனை பண்ணுங்க. இந்த முறை எப்படி இருக்குன்னு தனிப்பட்டத்தில் மெசேஜ் பண்ணுங்க. நீங்க கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ள விருப்பமானவங்க நீங்க இணைஞ்சு கொள்ளிடும். இந்த நம்பர் 076 256 38 27. நீங்க விருப்பம் இருந்தா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் கிளாஸை முடிச்சுக்கோங்க.